மகா கந்த சஷ்டியின் முக்கிய நாட்களான soorasamharam மற்றும் தெய்வானை திருக்கல்யாணம் தோன்றிய வரலாறும், குழந்தை வரம் வேண்டுவோர் விரதம் இருக்கும் முறை, மிளகு விரதம் கடைபிடிக்கும் வழிமுறை, வழிபடும் முறை, திருச்செந்தூர் மகா கந்த சஷ்டி அட்டவணை, விரதத்தின் சிறப்புகள் மற்றும் பலன்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். மகா கந்த சஷ்டி விரதம் என்று அழைக்கப்படும் ஆறு நாள் sashti viratham இந்த ஆண்டு நவம்பர் இரண்டாம் தேதி சனிக்கிழமை விரதம் தொடங்கி நவம்பர் ஏழாம் தேதி சூரசம்ஹாரமும், அதைத் தொடர்ந்து நவம்பர் எட்டாம் தேதி தெய்வானை திருக்கல்யாணத்துடன் விரதம் நிறைவு பெறுகின்றது. சென்னை பெரம்பூர் அகரம் பல்லார் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ ஆறுமுக சுவாமி ஆலயத்தில் இருந்து நவம்பர் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி முதல் சூரசம்ஹாரமும், நவம்பர் எட்டாம் தேதி சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் திருக்கல்யாணமும் Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படும். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. முருகப்பெருமானுக்குரிய சிறப்பான விரதங்களில் ஒன்று sashti viratham. மாதந்தோறும் வளர்ப்பிறையில் ஒரு சஷ்டியும் தேய்பிறையில் ஒரு சஷ்டியும் வந்தாலும் ஐப்பசி மாதம் வளர்ப்பிறையில் வரக்கூடிய மகா கந்த சஷ்டி சிறப்பு வாய்ந்தது. ஐப்பசி மாதம் வளர்ப்பிறை பிரதமை முதல் சஷ்டி வரை ஆறு நாட்களும் கந்த பெருமானை நினைத்து வழிபட்டு விரதம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. soorasamharam தோன்றிய வரலாறு. சூரபத்மன் எனும் அரக்கன் தேவர்களை துன்புறுத்தினான். அவனது அட்டகாசங்கள் எல்லை மீறியது. தேவர்கள் தங்களை காக்கும்படி பிரம்மதேவரிடம் சென்று வேண்டினார்கள். பிரம்மதேவர் உங்களை காக்க சிவபெருமானால் மட்டுமே முடியும் என கூறினார். பின்பு தேவர்கள் சிவபெருமானிடம் சென்று வேண்டினார்கள். சூரபத்மனின் கொடுமைகளுக்கு முடிவு கட்ட வேண்டி சிவபெருமான் முருகப்பெருமானை படைத்தார். சிவபெருமான் தனது நெற்றிக் கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகளை படைத்து அந்த தீப்பொறிகளை கங்கை ஆற்றில் சேர்க்க வாயு பகவானை அழைத்தார். வாயு பகவான் அந்த நெருப்பு துண்டுகளை கங்கையில் சேர்த்தார். கங்கை பின்பு அவற்றை சரவண பொய்கைக்கு எடுத்து சென்றார். அந்த ஆறு தீப்பொறிகளும் சரவண பொய்கையில் ஆறு குழந்தைகளாக மாறினர். அந்த குழந்தைகளை ஆறு கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்தனர். ஆறு குழந்தைகளையும் அன்னை பார்வதி தேவி தாய் பாசத்துடன் கட்டி அணைத்ததும் ஆறு குழந்தைகளும் ஒரு குழந்தையாக மாறியது. ஆறு முகங்களுடன் இருந்த அந்த குழந்தைக்கு முருகன் என பெயரிடப்பட்டது. இந்த சமயத்தில் சூரபத்மன் அளவிலாத கொடுமைகளை செய்து வந்தான். சூரபத்மனை வதம் செய்ய முடிவு செய்த சிவபெருமான் முருகப்பெருமானை அழைத்து தனது படைகளுக்கு தளபதியாக நியமித்தார்.
அன்னை பார்வதி தேவி தனது சக்தியை வேலில் உருவேற்றி முருகப்பெருமானுக்கு ஆயுதமாக அளித்தார். முருகப்பெருமான் வேலோடும் படையோடும் சூரபத்மனை அழிக்க புறப்பட்டார். திருச்செந்தூரில் போருக்கு செல்வதற்கு முன்பு முருகப்பெருமான் சிவபெருமானை பஞ்சலிங்கமாக வழிபட்டு சென்றார். முதலில் சிங்கமுகனையும் தாரகாசுரனையும் அழித்தார். இறுதியில் சூரபத்மனை அழித்தார். தோல்வியை ஏற்காத சூரபத்மன் ஒரு மரமாக மாறினான். முருகப்பெருமான் அந்த மரத்தை தனது வேல் கொண்டு இரண்டாக பிளந்தார். பிளக்கப்பட்ட மரம் ஒரு பகுதி மயிலாகவும் மற்றொரு பகுதி சேவலாகவும் மாறியது. முருகப்பெருமான் கருணையுள்ளம் கொண்டு அவற்றை வாகனமாகவும் தனது கொடியாகவும் ஏற்றுக்கொண்டார். சூரபத்மனை முருகப்பெருமான் சம்ஹாரம் செய்ததால் தேவர்கள் துயரம் நீங்கினார்கள். அதையடுத்து முருகப்பெருமானுக்கு தன்னுடைய நன்றியை செலுத்தும் வகையில் இந்திரன் தனது மகளாகிய தெய்வானையை திருமணம் செய்து கொடுக்க விரும்பினார். அதன் தொடர்ச்சியாக முருகப்பெருமான் தெய்வானை திருமணம் திருப்பரங்குன்றத்தில் நடந்தது. முருகப்பெருமானுடைய வரலாறுகள் பல பல. அவற்றில் சிறப்பு உடையது அவர் தேவர்களுக்கு இடையூறாக இருந்த சூரபத்மன், சிங்கமுகன், பானுகோபன் முதலியவர்களை கொன்று தேவர்களுக்கும் மக்களுக்கும் அருள் புரிந்தது. அசுரர்கள் என்றால் விகார உருவம் படைத்தவர்கள் என்பது மட்டுமல்ல, நமது உள்ளத்தில் உதிக்கும் அகங்காரம், காமம், குரோதம் முதலியவைகள்தான் உருவகப்படுத்தி அசுரர்கள் என்று கூறப்படுகின்றது. இந்த அசுரர்களை தொலைத்து soorasamharam நடத்துவதற்கு முருகப்பெருமானின் அருள் நமக்கு தேவை. கந்த புராணத்தில் வரும் சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன் ஆகியோர் முறையே சைவ சித்தாந்தத்தில் பேசப்படும் ஆணவம், கன்மம், மாயை என்னும் மும்மலங்களை குறிப்பதாகும். ஆன்மாவை துன்புறுத்தும் மலங்களில் கெடுபிடியில் இருந்து ஆன்மாவுக்கு விடுதலை அளிப்பதோடு ஆணவ மலத்தின் பலத்தை குறைத்து அதனை தன் காலடியில் இறைவன் வைத்திருப்பதை உணர்த்துவதே சூரசம்ஹாரமாகும். இந்த போர் நடந்த நாட்களை கந்த சஷ்டி விரத தினங்களாக அனுஷ்டிக்கப்படுகிறது. முருகப்பெருமான் சூரனை வதம் செய்த நாளன்று முருகப்பெருமான் கோவில்களில் பொம்மை அசுரனை அழிக்கும் சூரசம்ஹார நிகழ்ச்சி நடைபெறும். அறுபடை வீடுகளில் இரண்டாவது வீடான திருச்செந்தூர் முருகன் கோவிலில் மிகவும் பிரசித்தி பெற்றது சூரசம்ஹார விழா. யாரெல்லாம் கந்த சஷ்டி விரதம் இருக்கலாம்? குழந்தை பேறு வேண்டுவோர், வறுமையில் வாடுபவர்கள், தொழிலில் வளர்ச்சியடைய வேண்டும் என்பவர்கள், நோய் குணமாக வேண்டும் என்பவர்கள், திருமண தடை உள்ளவர்கள், கல்வியில் மேன்மை பெற வேண்டுபவர்கள், எங்கு சென்றாலும் யாரோ ஒருவரால் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கிறது என்பவர்கள் மற்றும் வேறு என்னவெல்லாம் பிரச்சனை இருக்கின்றதோ அந்த குறைகளெல்லாம் தீர கந்த சஷ்டி விரதம் இருக்கலாம். விரத முறை: மகா கந்த சஷ்டி ஆறு நாட்களும் காலையில் எழுந்து குளித்துவிட்டு விரதம் இருப்பவர்கள் உங்கள் உடல்நிலைக்கு ஏற்றவாறு விரதம் இருக்கலாம். ஒரு நாள் முழுவதும் சாப்பிடாமல் இருந்து விரதம் இருக்க முடியும் என்றால் நீங்கள் அவ்வாறு செய்து கொள்ளலாம். இல்லை என்றால் ஒருவேளை மட்டுமே உணவு எடுத்துக்கொள்ளலாம் மற்றும் பால், பழங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆறு நாட்களும் விரதம் இருக்க முடியாதவர்கள், ஒரு நாள் sashti viratham இருக்க நினைப்பவர்கள் ஆறாவது நாள் சூர சம்ஹாரத்தன்று விரதமிருந்து கொள்ளலாம். இந்த கந்த சஷ்டி நாட்களில் விரதம் இருப்பவர்கள் அவரவர்களுக்கு தக்கவாறு வெவ்வேறு விரத முறைகளை கடைபிடிக்கின்றனர். அதில் ஒன்று மிளகு விரதம். இது கொஞ்சம் கடினமான விரத முறையும் கூட. மிகவும் உறுதியான மனப்பாங்கும் வைராகியமும் இறை பக்தியும் கொண்டு இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். சஷ்டியில் மிளகு விரதம் இருக்கும் முறை. சஷ்டி விரதத்தின் முதல் நாள் அன்று ஒரு மிளகு மட்டும் உண்டு விரதம் இருக்க வேண்டும். இரண்டாவது நாள் இரண்டு மிளகு மட்டுமே உண்ண வேண்டும். மூன்றாம் நாள் மூன்று மிளகு, நான்காம் நாள் நான்கு மிளகு, ஐந்தாம் நாள் ஐந்து மிளகு, ஆறாம் நாள் ஆறு மிளகு மட்டுமே உண்டு விரதம் இருக்க வேண்டும். ஆறாம் நாள் soorasamharam முடித்து சஷ்டி விரதத்தின் ஏழாம் நாள் அன்று முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம் முடிந்த பிறகு மிளகு விரதத்தை முடித்துவிட்டு படையலிட்டு உணவு உண்டு விரதத்தை முடித்து கொள்ள வேண்டும். குறிப்பாக விரதத்தின் போது அதிக அளவில் தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை தவிர முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட பால் அருந்தலாம். வழிபடும் முறை. இந்த ஆறு நாட்களும் காலையில் குளித்துவிட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து வீட்டில் வேல் அல்லது முருகப்பெருமானின் விக்கிரகம் வைத்து வழிபடுபவர்கள் பால், தயிர், பஞ்சாமிர்தம், விபூதி, சந்தனம், பன்னீர் கொண்டு அபிஷேகம் செய்யலாம். விக்கிரகம் ஏதும் இல்லை, படம் வைத்து பூஜை செய்பவர்கள் என்றால் படத்தை துடைத்து பொட்டு வைத்து முருகப்பெருமானுக்கு உகந்த வில்வம் மற்றும் செம்பருத்தி சாற்றி வழிபடலாம். நெய்வேத்தியமாக கல்கண்டு பால், தேன், தினைமாவு, சர்க்கரை பொங்கல், பஞ்சாமிர்தம் படைக்கலாம். ஆறு நாட்களும் தேனும் தினைமாவில் செய்யப்பட்ட நெய் விளக்குகள் ஏற்றலாம் மற்றும் ஷட்கோண கோலம் அமைத்து அதில் ஆறு நெய் விளக்குகள் ஏற்றலாம். ஷட்கோண கோலம் என்பது நாம் நினைத்ததை நினைத்த வண்ணம் நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி வாய்ந்ததாகும். ஆறு நாட்களும் தினமும் உங்களால் முடிந்த அளவிற்கு கந்த சஷ்டி கவசம் படிக்க வேண்டும். இதை தவிர சண்முக கவசம், குமாரஸ்தவம், வேல் விருத்தம், மயில் விருத்தம், பகை கடிதல், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, ஸ்கந்த புராணம் என்று உங்களுக்கு எது தெரியுமோ அதை படிக்கலாம். இவையெல்லாம் படிக்க தெரியவில்லை என்றாலும் ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை உச்சரிக்கலாம். பிறகு முருகப்பெருமானின் நூற்றி எட்டு திருநாமங்கள் சொல்லி வில்வத்தால் அர்ச்சனை செய்யலாம். அர்ச்சனை செய்ய முருகப்பெருமானின் நூற்றி எட்டு திருநாமங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ளது. அர்ச்சனையெல்லாம் நிறைவு செய்துவிட்டு தீபதூப ஆராதனை செய்து பூஜையை நிறைவு செய்யலாம். இந்த ஆறு நாட்களும் கோவிலுக்கு சென்று இரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். மேலும் ஆறாம் நாள் மாலை சூர சம்ஹாரமும் ஏழாம் நாள் திருக்கல்யாண உற்சவத்தையும் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். குழந்தை வரம் வேண்டுவோர் விரத முறை. சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பார்கள்.
இதன் உண்மையான பொருள் சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையில் குழந்தை உண்டாகும் என்பதாகும். முருகனுக்கு உகந்த சஷ்டி விரதம் இருந்தால் அந்த முருகப் பெருமானே பிள்ளையாக வந்து உங்களுக்கு பிறப்பார் என்பது ஐதீகம். குழந்தை வரம் வேண்டும் தம்பதிகள் கணவன் மனைவி இருவரும் மேல் சொன்னது போல ஆறு நாட்களும் விரத முறை மற்றும் வழிபாட்டு முறைகளை கடைபிடிக்க வேண்டும். ஆறு நாட்களும் உங்களால் முடிந்த அளவிற்கு கந்த சஷ்டி கவசம் படிக்க வேண்டும். திருச்செந்தூர் மகா கந்த சஷ்டி திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. எல்லா முருகப்பெருமானின் ஆலயங்களிலும் கந்த சஷ்டி விழா கொடியேற்றத்துடன் தொடங்கி ஆறு நாட்கள் சிறப்பாக நடைபெறும். ஆறாம் நாள் சூர சம்ஹாரமும் அடுத்த நாள் திருக்கல்யாணத்துடன் நிறைவு பெறும். மகா கந்த சஷ்டி soorasamharam எல்லா முருகப்பெருமானின் கோவில்களிலும் சிறப்பு பெற்றிருந்தாலும் ஐந்தாம் படை வீடான திருத்தணியில் soorasamharam நடைபெறுவதில்லை. மகா கந்தசஷ்டி திருவிழாவிற்கு சிறப்பு வாய்ந்தது திருச்செந்தூரில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவில். இந்த ஆண்டு கந்தசஷ்டி திருவிழா நவம்பர் இரண்டாம் தேதி சனிக்கிழமை துவங்கும். ஆறு நாட்களும் பல்வேறு யாகசால பூஜைகள், அபிஷேக ஆராதனைகள், தங்கத்தேர் புறப்பாடு என மிகவும் விசேஷமாக இருக்கும். திருச்செந்தூரில் soorasamharam நிகழ்ந்தாலும் அது நடக்க வித்தாக உருவானது சிக்கல். சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம் என்ற சொல் வழக்கம் உண்டு. முருகப்பெருமான் சிங்கார வேலராக அன்னை வேல் நெடும் கண்ணியிடம் வேல் வாங்கி அதை கொண்டுதான் சூரபத்மனை சம்ஹாரம் செய்ததாக புராணங்கள் சொல்கின்றது. இப்படி ஐந்தாம் நாள் சிக்கல் சிங்கார வேலர் வேல் நெடும் கன்னி அன்னையிடம் வேலை வாங்கும் நிகழ்ச்சி நடைபெறும். இந்த நிகழ்வின் போது சிங்கார வேலருக்கு வியர்வை வெள்ளமாக பெருகும் காட்சி இன்றளவும் காணலாம். பிறகு கந்த சஷ்டியின் ஆறாம் நாள் நவம்பர் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை சூரசம்ஹாரத்தன்று அதிகாலை ஒரு மணிக்கு நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தீபாராதனை, உதய மார்த்தாண்ட அபிஷேகம், உச்சிகால அபிஷேகம், சாயரட்ச தீபாராதனை நடைபெற்று மாலை நான்கு முப்பது மணிக்கு சுவாமி ஜெயந்திநாதர் சூரசம்ஹாரத்திற்கு கடற்கரையில் எழுந்தருள்கிறார். பின்னர் கோவில் கடற்கரை முகப்பில் சுவாமி ஜெயந்திநாதர் மாலை ஐந்து முப்பது மணி அளவில் சூரபத்மனை வதம் செய்யும் சூரசம்ஹார நிகழ்ச்சி நடைபெறுகிறது. சூரசம்ஹாரத்திற்கு பின்பு சந்தோஷ மண்டபத்தில் ஸ்ரீ ஜெயந்திநாதர், வள்ளி அம்பாள், தெய்வானை அம்பாளுடன் அலங்காரம், தீபாராதனை நடைபெறுகிறது. பிறகு கிரிபிரகார உலா நடைபெற்று திருக்கோவிலை வந்தடைகிறார்கள். நூற்றி எட்டு மகாதேவர் சந்நிதியில் கோவிலுக்குள் சாயா அபிஷேகம் நடைபெறும். சமஸ்கிருதத்தில் சாயா என்றால் உருவம் என்று பொருள். ஸ்ரீ ஜெயந்திநாதர் முன்பு கண்ணாடி வைக்கப்பட்டு கண்ணாடியில் உள்ள அவரது உருவத்திற்கு அபிஷேகம் செய்யப்படுகின்றது. பிறகு அடுத்த நாள் நவம்பர் எட்டாம் தேதி சனிக்கிழமை காலை மூன்று மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தீபாராதனை, உதய மார்த்தாண்ட அபிஷேகம், சுவாமிக்கு உச்சிகால அபிஷேகம் நடைபெறுகிறது. காலை ஐந்து மணிக்கு ஸ்ரீ தெய்வானை அம்பாள் தபசு காட்சி புறப்பாடும் நடைபெறும். மாலை நான்கு முப்பது மணி அளவில் ஸ்ரீ குமாரவிடங்க சுவாமி அம்பாள் தோள் மாலை மாற்றும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இரவு பதினோரு மணிக்கு பிறகு நள்ளிரவில் தெய்வானை திருக்கல்யாணம் நடைபெறும். சிலர் ஆறாம் நாள் திருச்செந்தூரில் soorasamharam பார்த்துவிட்டு அடுத்த நாள் திருப்பரங்குன்றத்திற்கு சென்று தெய்வானை திருக்கல்யாணத்தை தரிசிப்பார்கள். இந்த ஆறு நாட்களும் மகா கந்தசஷ்டி திருவிழாவிற்காக உலகெங்கும் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் திருச்செந்தூரில் குவிவார்கள். எல்லோரும் கடலில் நீராடிவிட்டு ஆறு நாட்களும் முருகப்பெருமானை நோக்கி உண்ணாமல் விரதமிருந்து கந்தசஷ்டி மண்டபத்தில் தங்கி முருகப்பெருமானை வழிபடுவார்கள். பலன்கள்: சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை என்பார்கள். மகா கந்த சஷ்டியில் ஆறு நாள் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் நம் வாழ்க்கையில் எவ் எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் அவைகள் யாவும் நொடியில் நீங்கும். பகைவர்கள் மறைந்து முன்னேற்றம் உண்டாகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நல்ல வேலை கிடைக்கும். கடன் தொல்லை நீங்கும். திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எதிரிகள் தொல்லை ஒழியும். எனவே நாமும் மகா கந்த சஷ்டி விரதமிருந்து முருகப்பெருமானை ஊனுருக உள்ளமுருக வணங்கி அவரின் பரிபூர்ண அருளை பெறுவோம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருமுருகனின் திருவடி சரணம். சர்வம் சிவார்ப்பணம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.